கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? சந்தோஷமாக இருக்கிறீங்களா? சமாதானமாக இருக்கிறீங்களா? சுகமாக இருக்கிறீங்களா? ஆமேன். போன மாதம் முழுவதும் ஆண்டவர் நம்ம எல்லா விதமான பாவங்களுக்கும் சாபங்களுக்கும் பிரச்சனைகளுக்கும் போராட்டங்களுக்கும் சத்துருவின் கிரியைகளுக்கும் எல்லாவற்றிலும் இருந்து தேவன் நம்மை மீட்டெடுத்து கரங்களை பிடித்து அற்புதமாய் அதிசயமாய் நம்மை வழிநடத்தினார். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இந்த ஆகஸ்ட் மாதம் ஆண்டவர் நம்மோடு கூட ஒரு அருமையான வார்த்தையை நமக்கு சொல்லியிருக்கிறார். யாத்திராகமம் இருபதாம் அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனம், என் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தும் எந்த ஸ்தானத்திலும் உன்னிடத்தில் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இந்த மாதம் முழுவதும், இந்த ஆகஸ்ட் மாதம் முழுவதும் நான் வந்து உன்னை ஆசீர்வதிக்க வேண்டும் என்பதே அவருடைய விருப்பமாக இருக்கிறது. நாம் என்ன செய்ய வேண்டும்? கர்த்தரை துதிக்க வேண்டும், அவரை ஆராதிக்க வேண்டும், அவரை பாட வேண்டும், அவரை துதிக்க வேண்டும். என் நாமத்தை எந்த ஸ்தானத்திலும், என் நாமத்தை எந்த ஸ்தானத்திலும் நீங்கள் இருந்து பிரஸ்தாபப்படுத்தினால், மகிமைப்படுத்தினால், துதித்தால் நான் வந்து உன்னிடத்தில் வந்து ஆசீர்வதிப்பேன் என்று கர்த்தர் இந்த மாதம் நமக்கு வாக்கு பண்ணுகிறார். சங்கீதம் நூற்றி ஐந்து ஒன்றில் வாசிக்கும்போது, கர்த்தரை துதித்து அவருடைய நாமத்தை பிரஸ்தாபமாக்குங்கள். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, ஆண்டவருடைய நாமத்தை நாம் பிரஸ்தாபப்படுத்த வேண்டும். ஆண்டவருடைய நாமத்தை நாம் சொல்லி மகிமைப்படுத்த வேண்டும். அவருடைய செய்கைகளை சொல்லி, அவருடைய வல்லமைகளை சொல்லி துதித்து அவரை ஆராதிக்கும் போது, நான் வந்து உன்னிடத்தில் வந்து உன் குடும்பத்துக்குள்ளாக உனக்குள்ளாக வந்து நான் உங்களை ஆசீர்வதிப்பேன் என்றும் நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்றும் கர்த்தர் என்று வாக்கு பண்ணுகிறார். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு மோசே மூலமாய் ஆண்டவர் இப்படிப்பட்ட வார்த்தைகளை சொல்லி சொல்ல சொன்னார். கர்த்தர் தன் வாயத்திலிருந்து சொன்ன வார்த்தை தான் இன்று கர்த்தர் உங்களோடு கூட பேசுகிறார். அன்று இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஆண்டவர் சொன்னார், இன்று ஆண்டவர் நமக்கு சொல்லுகிறார், நான் வந்து இந்த மாதம் முழுவதும் உன்னிடத்தில் வந்து நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். அதற்கு நாம் அவரை பாடி துதித்து ஆராதிக்க வேண்டும். அவருடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்த வேண்டும். கர்த்தரை தேடுகிற ஒவ்வொருவரும் அவரை துதித்து பாடி அவர் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தும் போது கர்த்தர் வந்து இறங்கி வந்து நம்மை ஆசீர்வதிப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, சில நேரங்களில் பார்த்தீங்களா, குடும்பத்துக்குள்ளாக ஒரு சமாதானம் இருக்காது, ஒரு சந்தோஷம் இருக்காது, ஒரு சுகம் இருக்காது, ஒரே தரித்திரம், ஒரே கடனாக இருக்கும், ஒரே பிரச்சனையாக இருக்கும். ஏன்?
தேவன் துதியின் மத்தியில் வாசம் செய்கிறார். குடும்பத்துக்குள்ளாக கர்த்தரை தேடுகிற ஒவ்வொருவரும் சில நேரங்களில் துதி இல்லாமல், அவரை ஆராதிக்காமல், அவரோடு பேசாமல், அவர் நாமத்தை சொல்லி துதிக்காமல் இருக்கும்போது அந்த குடும்பத்துக்குள்ளாக ஆண்டவருடைய ஆசீர்வாதம் வராது, ஒரு சந்தோஷம் உண்டாகாது, ஒரு சமாதானம் இருக்காது. அதற்கு பதிலாக நாம் தேவனுடைய சமூகத்தில் நாம் நின்று அவரை துதித்து, அவரை பாடி, அவரை ஆராதிக்கும் போது கர்த்தர் அந்த இடத்துல வந்து நம்மை உயர்த்துவார். அந்த இடத்துல வந்து நம்மை ஆசீர்வதிப்பார். ஆண்டவர் சொல்லியிருக்கார்ல, எந்த ஸ்தானத்திலும் என் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தினா நான் வந்து உன்னிடத்தில் ஆசீர்வதிப்பேன். இந்த மாதம் நீங்கள் எங்கிருந்து ஆண்டவரை துதித்தாலும், அவருடைய நாமத்தை சொல்லி புகழ்ந்தாலும், கர்த்தர் வந்து இந்த மாதம் முழுவதும் உங்கள் கூடவே இருந்து உங்களை ஆசீர்வாதமாய் வழிநடத்துவார். ஆமென்.